ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியான மெத்தடில் குக்கரில் வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு குக்கரை வச்சு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் பட்டை, கிராம்பு, வெங்காயம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிட்டோம். அதுக்கப்புறமா வெங்காயம் நல்லா ஒரு பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதக்கணும். வதக்குனதுக்கப்புறமா ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு அதுக்கப்புறமா புதினா இலை போடுங்க. புதினா வந்து பச்சை மிளகா ஒரு ரெண்டு மூணு போடுங்க. அதையும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி போடணும். ஒரு மூணு தக்காளி நான் நல்லா நீள வாக்கமாக வெட்டி வச்சுருக்கேன். வெங்காயமும் அதேமாரி மூணு வெங்காயத்தை நீள வாளமாக வெட்டி நீள வாக்கமாக வெட்டி வச்சுருந்தேன், நீள நீளமாக. அதை அப்படியே போட்டு வதங்கினதுக்கப்புறமா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா அதை குழைவா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், போடல போல், இப்போ தான் போட்டிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா போட்டு வதக்குனதுக்கப்புறமா காய் நம்ம என்னென்ன த தேவையோ அதுக்கு காய் எல்லாத்தையும் வெட்டி அது லைட்டாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கினேன். காய் வந்து சோயா பீன்ஸு, பட்டாணி, கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது எல்லாத்தையும் நான் ஒரு லைட்டாக ஒரு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா பட்டாணி வேகுமா அப்படின்னு ஒரு டவுட்டு. அதனால சோயா பீன்ஸும் கொஞ்சம் மீல் மேக்கரும் வேகணுன்றதுக்காக கொஞ்சம் அவிச்சு வச்சுக்கிட்டேன். அதை போட்டு கிண்டிட்டு அப்புறம் தேவையான மசாலா எல்லாம் போடணும். அதுக்கு உப்பு இந்த டைமில் போட்டாலும் நல்லது. போட்டுக்கிட்டு தேவையான மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். அப்போது வந்து ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் பிரியாணி மசாலா, அப்புறமா கொஞ்சோண்டு மல்லித்தூள், அது ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிண்டிக்கணும். கிண்டி விட்டுட்டு நான் இதுக்கு ஒரு சுண்டல், வெள்ளையோட வெள்ளை சுண்டல் கொஞ்சம் வேக வச்சு வச்சுருந்தேன், அதை கொஞ்சம் போட்டுக்கிட்டேன் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் ரெண்டு கப்பு, ஒரு டம்ளர் தண்ணி அரிசி அரிசி எடுத்தேன். அதுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிட்டு கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கிட்டேன். அது நல்லா கொதித்தோடனே அரிசியை போட்டுட்டு போட்டுட்டு கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அரிசியை நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் புதினா லாஸ்ட்டாக திருப்பி இன்னும் கொஞ்சம் புதினாவும் அப்புறமா கொஞ்சம் லெமன் இருந்தால் லெமனும் புழிஞ்சி விட்டுடுவேன். லெமனும் ஊற்றிட்டு நல்லா ஒரு கலர் கலரிட்டு உப்பு இதில் இந்த டைமில் கம்மியாக இருக்கான்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு கேஸு போட்டு ப்ரெஷர் வச்சு மூடி கரெக்டாக ரெண்டு விசில் ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். பிரிஞ்சி சாதம் வெஜிடபிள் பிரியாணி ரெடி ஆகிடும். இதோ ரெடி ஆயிடுச்சு.
இதுக்கு நல்ல ஒரு காம்பினேஷன் கூட்டாக இதுக்கு மேலே நான் நெய்யை விட்டு கொஞ்சம் கிண்டிக்கிட்டேன், கிண்டி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு காம்பினேஷனாக நான் என்ன செஞ்சேன்னா, காலிஃப்ளவர் இருந்துச்சு வீட்டில் கொஞ்சோண்டு, ஒரு சின்ன பீஸ் தான், ஏற்கனவே பாதி சமைச்சிட்டு மீதியை வச்சுருந்தேன். அந்த காலிஃப்ளவரை எடுத்து லைட்டாக உப்பு மஞ்சள் தூள்லாம் போட்டு வேக வச்சுட்டு இதுக்கு சைடிஷ்க்கு செட் ஆகும்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இதை நல்லா கிண்டிட்டேன். இங்கே பாருங்கள், குழையாம எவ்வளோ உதிரி உதிரியாக அழகாக வருது, நல்லா இருந்துச்சு. அப்புறம் காலிஃப்ளவரை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாம் போட்டேன். உப்பு, அதுக்கப்புறமா கா கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் போட்டு நல்லா மேரினேட் பண்ணி வச்சுட்டு அதுக்கு ஊற வச்சுட்டு, அப்புறம் chicken masala, chicken sixty five masala கொஞ்சம் போட்டேன். அதுக்கப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம், எல்லாத்தையும் போட்டு உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சி வச்சுக்கிட்டு அப்புறமா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து அதுக்கு கொஞ்ச நேரத்தில் அது ஊற வச்சுருந்தேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துட்டேன். எல்லாத்தையும் பொரித்து எடுத்துட்டு சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எல்லாமே சூப்பராக இருந்துச்சு அன்றைக்கி. காலிஃப்ளவர் பக்கோடாவும் நல்லா இருந்துச்சு, வெஜிடபிள் பிரியாணியும் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. எல்லாேருக்கும் அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்க எல்லாேருக்கும் கொடுத்தேன். என் பையன் அதுக்கு மேலே அம்மா பசிக்குது, அம்மா பசிக்குது, சாப்பாடு அம்மா சாப்பாடுன்னு கேட்டுகிட்டே இருந்தான். அவனுக்கும் கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேன். எல்லாமே சூப்பராக இருந்துச்சுன்னு என் வீட்டுக்காரர், என் பையன் எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க. இந்த ரெசிப்பியை உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, பண்ணிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் friends. Thank you so much. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thank you so much. என்னுடைய வீடியோவை நீங்கள் இவ்வளோ நேரம் வாட்ச் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப thank you.